அப்ப சிவனுடைய சொத்தாக, சிவனுடைய திருநாமமாகிய சிவனுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய சிவத்தை கண்முன்னே கொண்டு நிறுத்தக்கூடிய இந்த ஐந்தெழுத்து மந்திரமாகிய சிவாய நம என்கின்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வழிபடுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் நாளொரு மேனி போதொருமாக ஆறு காலம் அங்க பூஜை செய்து மானசீக பூஜை செய்து வழிபடக்கூடியவர்களுக்கு குலநாசம் ஏற்படும். என்ன கான்ட்ராக்டர் பாருங்களா, பிறப்பு இருக்கு, பிறவி புலந்து விடுதலை கிடைக்குன்னு அர்த்தங்க. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா இந்த குண்டலினியுடைய சக்தியை பார்க்கறப்போ ஆறு நிலைகள உயிர் சக்தி ஆதார சக்தியானது மேம்பட்டு எழுந்து அப்படியே மேல போறோம்னு சொல்லுவாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏழாளுடைய சகசிராதாரம் வழியாக மேல வந்து இப்படி கபால நிலையை வெடித்துக் கொண்டு மேலே கிளம்பி போன்றது. அப்படி அந்த குண்டலினி சக்தியை கீழடக்கி அதை உட்படுத்தி சிவனுடைய நாமத்தை ஜபித்து அந்த பஞ்சாட்ச மந்திரம் மேல இருந்து முக்தி அடையக்கூடிய ஜீவன் முக்தர்களுக்கு குலநாசம், குலம் இல்லை, பிறவி இல்லை.